Hi friends, welcome to Kbee Fashion Craft. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து invisible necklace மேக் பண்ணுறதுக்காக பிக்னஸ்க்காக ஒரு சூப்பரான ஒரு கிட்டு வந்து ஆஃபரில் கொடுக்குறோம். ஃபோர் டபுள் நைனில் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலும் நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம். இந்த கிட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து கியர் ஒயர் வந்து கோல்டு கலர் ஒரு ஃபுல் ரோல் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கியர் லாக்கும் வந்துடும். ஒரு நூறு பீஸுக்கு மேலே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பெண்டன்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பெண்டன்ட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர்டு வச்ச மாதிரி ஒரு லோட்டஸ்ஸு, அதுக்கப்புறம் ஒரு லக்ஷ்மி காயின் வச்ச மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு ஏடி பெண்டன்ட் வந்து ஒன்று வந்து ட்ராப் ஸ்டாரு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ட்ராப் பெண்டன்ட்டு, இன்னொன்று பார்த்திங்கன்னா மூணு ட்ராப். இது வந்து ஆறு பெண்டன்ட்டு மாடல் நம்பர் ஒனில் வந்துடும். இந்த ஆறு பெண்டன்ட்டு கூட எல்லா செட்டும் வரும். இப்போ மாடல் நம்பர் ஒன்று வந்து இந்த பெண்டன்ட் ஆறு பெண்டன்ட் பார்த்துட்டோம். மாடல் நம்பர் டூவில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு வந்து லோட்டஸ், ரெண்டு லோட்டஸ் வரும். அது கூட வந்து லக்ஷ்மி காயின் வச்சது ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் ஏடி பெண்டன்ட்டில் வந்து ஸ்டாரு, அதுக்கப்புறம் பீகாக் பெண்டன்ட், அதுக்கப்புறம் மூணு ஸ்டார். இது எல்லாமே வந்து மாடல் நம்பர் டூவில் வரும். இந்த மாடல் நம்பர் ஒன்று வேணுங்கிறவங்களுக்கு அந்த பெண்டன்ட் கொடுப்போம். இப்போ மாடல் நம்பர் டூ வேணும்னா இந்த பெண்டன்ட் கொடுப்போம். ஸோ ஏதாவது வேணும், எது வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா பேக் ஹூக் வந்து ஆறு பீஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜம்ப்ரிங் வந்துடும். ஜம்ப்ரிங் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது பீஸுக்கு மேலே இருக்கும். அது வந்து அது கூட கொடுத்துருவோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா கட்டரும் ஒரு பிளேயரும் வந்து நாங்கள் அதில் கொடுக்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லோரியல் பீட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பீட்ஸ்க்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டு பீடு வந்து ஐம்பது பீஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரே கிட்டில் வந்து ஃபோர் டபுள் நைனில் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட தமிழ்நாட்டுக்கு மட்டும் எங்கே இருந்தாலும் நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். இந்த ஆஃபரை வந்து குயிக்காக நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மாடல் நம்பர் ஒன்னோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு எல்லாமே வந்து கவர் ஆகும். பேக் ஹூக் பார்த்தீங்கன்னா நார்மல் பேக் ஹூக் தான் வரும். இப்போ வந்து மாடல் நம்பர் த்ரீ நம்ம பார்க்கலாம். மாடல் நம்பர் த்ரீல பார்த்தீங்கன்னா பேக் ஹூக் வந்து நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி உள்ளதாக இருக்கும். அதாவது நார்மல் ஹூக் பார்த்தீங்கன்னா த்ரீ ருபீஸ் ஃபோர் ருபீஸ்க்கு மார்க்கெட் ப்ளேஸில் விற்கிறாங்க. நாங்கள் வந்து வந்து டென் ருபீஸில் கொடுக்குற ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. நாங்கள் அது வந்து அஞ்சு ஹூக்கும் அஞ்சு பெண்டன்ட்டும் வந்து சேர்த்து கொடுத்து ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துட்றோம். வேறு ஏதாவது ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பாய்.